மலையாள திரையுலகின் பிரபல நடிகரும் தற்பொழுது திருச்சூர் மக்களவை தொகுதியின் பாஜக எம்பியாகவும் மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறைக்கான இணை மந்திரியாகவும் பதவி வகித்து வருகிறார் சுரேஷ் கோபி. சமீபத்தில் அளித்த ஒரு நேர்மையான பேச்சால் அரசியல் மற்றும் சினிமா வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. சுரேஷ் கோபி 90ஸ்களில் மலையாள சினிமாவின் முக்கிய முகமாக திகழ்ந்தவர். கமிஷனர், லேலம், பத்திரம், the king போன்ற பல வெற்றி படங்களில் அவர் நடித்ததோடு தனது அதிரடி போலீஸ் கதாபாத்திரங்களால் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர். அவரது நடிப்பில் இருந்த தீவிரம், உணர்ச்சி மற்றும் நேர்மை ரசிகர்களின் மனதில் இன்னும் நிலைத்து நிற்கிறது. அரசியலுக்கு வந்த பிறகும் அவர் தனது கலைஞர் அடையாளத்தை மறக்கவில்லை. அதற்காக தற்பொழுது அவர் வெளிப்படுத்திய கருத்துக்களும் சான்றாகவே பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கண்ணூரில் நடைபெற்ற பாஜக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நான் நடிப்பை தொடரவே விரும்புகிறேன், இன்னும் நிறைய சம்பாதிக்க வேண்டும், தற்பொழுது எனது வருவாய் முற்றிலும் நின்றுவிட்டது என தெரிவித்தார். மேலும், நான் ஒருபோதும் மந்திரியாக வேண்டும் என்று விரும்பியதில்லை. தேர்தலுக்கு ஒரு நாள் முன்பும் அந்த பதவிக்கு எனக்கு விருப்பமில்லை என்று தெரிவித்து இருந்தேன் என்றார். இந்த கருத்துக்கள் அவரது அரசியல் பதவிக்கு எதிரான மனநிலையை வெளிப்படையாக காட்டுவதோடு அவர் ஒரு கலைஞராக மீண்டும் திரையுலகில் முழுமையாக ஈடுபட விரும்புகிறார் என்பதை உறுதிப்படுத்தப்படுகிறது. இது அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்ல, திரையுலகிலும் பெரும் எதிரொலியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மந்திரி பதவியை ஏற்கும் பொழுது அது ஒரு பொறுப்பு, அதை வருமானத்துடன் ஒப்பிட்டு விலகுவது சரியானதா என்ற கேள்விகள் எழுந்தாலும் சுரேஷ் கோபி தனது குடும்ப நலன், தனிப்பட்ட வாழ்க்கை தேவைகள் மற்றும் கலைஞராக உள்ள ஆழ்ந்த விருப்பங்களை வெளிப்படையாக பகிர்ந்து இருப்பது அவரை ஒரு நேர்மையான மனிதராகவும் உணர்வுபூர்வமான கலைஞராகவும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பாஜகவின் மூத்த உறுப்பினராக சதானந்தன் மாஸ்டரை தன்னை மாற்றாக மத்திய மந்திரியாக நியமிக்க வேண்டும் என அவர் பரிந்துரை செய்தது அவரது நேர்மையான அரசியல் பார்வையை வெளிப்படுத்தி இருக்கிறது. இது நான் பதவிக்கு ஆசைப்படவில்லை, ஆனால் பதவிக்கு பொருத்தமானவர் அவர்தான் என்ற ஒரு வலிமையான கருத்து. இது அரசியல் சூழ்நிலையை பார்க்கக்கூடிய ஒரு பரிந்துரை என்றும் பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சுரேஷ் கோபி அரசியலில் தொடர்வாரா அல்லது திரையுலகில் மீண்டும் முழுமையாக களம் இறங்குவாரா என்பது எதிர்கால அரசியல் மற்றும் திரைப்பட சூழ்நிலையை பொறுத்தே தீர்மானிக்கப்படும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, சுரேஷ் கோபி தனது உண்மையான கலைஞர் மனதுடன் அரசியல் மேடையிலும் நேர்மையாகவே நடந்து கொள்கிறார். நடிப்பு எனது உயிர் என்ற அவரது மனநிலை அரசியல் பதவிக்கு மாறாக கலைஞராக வாழும் ஆசையை வெளிப்படுத்தியிருக்கிறது. இது ஒரு நடிகரின் உண்மையான மனதின் குரலாகவும் அரசியல் மேடையில் நேர்மையின் வெளிப்பாட்டாகவும் பார்க்கப்படுகிறது. சுரேஷ் கோபியின் இந்த பேச்சு சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. ரசிகர்களும் அவர் திரும்ப நடிக்க வேண்டும் என்றும் அதுதான் அவருக்கு பொருத்தமான மேடை எனவும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். சுரேஷ் கோபி மீண்டும் கமிஷனர் போல திரும்ப வருவாரா என்ற எதிர்பார்ப்பு உருவாக்கி அரசியலிலும் சினிமா துறையிலும் பூகம்பம் கிளம்பியுள்ளது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.